மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு முதல் யோகமே மன யோகம் உங்களுக்கு உண்டு. சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உண்டு. சொந்த மண்ணில் உட்கார்ற வாய்ப்பு மட்டும் இல்லாமல் இடம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து பிரச்சனை இருந்தாலும் சால்வ் ஆகும். கணவன் மனைவி தாய் தந்தைகளுக்குள்ளார இருக்கிற அந்யோன்ய பிரச்சனை சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும். இந்த காலகட்டத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுது. மனைவினால் சப்போர்ட்டு கிடைக்கலாம், மற்றும் மனைவி வகையில் சார்ந்த வ வகையில் உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கலாம். இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நூறு சதவீதம் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு முதல் அஞ்சு மாதத்துக்குள்ளாரியே நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த எண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது அந்த தெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு குலதெய்வத்தினுடைய வழிபாடு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும்.